என் அன்புக்குரியவர்களே, அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நம்மை தேவன் பரிசுத்தப்படுத்துகிற வாரம் இது. ஒவ்வொரு வாரமும் ஆறுதலின் செய்திகள், ஆசீர்வாதமான செய்திகளை கேட்கிறோம். இந்த வாரம் தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். ஏழு திருச்சபைகளில் மற்றொரு திருச்சபை சர்தை திருச்சபை. அந்த திருச்சபைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து, நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு எதுவாயிருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை. ஆண்டவர் சர்தை சபைக்கு சொல்லுகிற வார்த்தை, நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய். உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவுள்ளவைகளாய் காணப்படவில்லை. இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம்? நான் நன்றாயிருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் ஊழியம் செய்கிறேன், எல்லாருக்கும் கொடுக்கிறேன், ஊழியத்தை தாங்குகிறேன், இப்படி நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிருள்ளவன் என்று நினைக்கிறாய், ஆனால் உனக்குள் செத்தவனாயிருக்கிறாய். இது எவ்வளவு பயங்கரமும் பரிதபிக்கப்படத்தக்க ஒரு செய்தி. வேதம் கூடவே சொல்லுகிறது, நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து. அதாவது உன் நிலைமை மிகவும் ஆபத்தான ஒரு நிலைமை. ஆகவே நீ அவசரமாக உன் வாழ்வை சரிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கொண்டு தேவன் என்னோடும் பேசினார். நானும் தேவனிடத்தில், தேவனே என்னை உணர்த்தும், என்னை மாற்றும் என்று ஜெபித்து விட்டுத்தான் உங்களுக்கு நான் பிரசங்கிக்கிறேன். வசனம் சொல்லுகிறது, அதை அடுத்து நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவு கூர்ந்து மனம் திரும்பு என்று சொல்லியிருக்கிறார். அதாவது பல காரியங்களை அனலாய் மாறுவதற்கு, ஆண்டவருக்குள் வைராக்கியமாய் இருப்பதற்கு ஜெபித்து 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 நீ கேட்டு பெற்றுக்கொண்டாய். ஆனால் இன்றைக்கு உன் நிலைமை செத்த நிலைமையாயிருக்கிறது. நீ ஜாக்கிரதையாய் கேட்டு பெற்றுக்கொண்டதை நினைவு கூர்ந்து மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். கர்த்தர் கடிந்து கொள்ளுகிறார் என்றால் அன்பு நிமித்தம் கடிந்து கொள்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பாருங்கள். ஏற்கனவே எத்தனை பூமிக்குரிய ஆவிக்குரிய காரியங்களை கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டீர்களோ அதை நினைவு கூர்ந்து மனம் திரும்பி மீண்டும் பெற்றுக்கொண்டு உயிருள்ள ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, நல்ல பிதாவே, சர்தை சபைக்கு நீர் கொடுத்த எச்சரிப்பின் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்து போன நிலைமை எத்தனையோ விசுவாசிகளுக்குள் இருக்கிறதப்பா. எங்களை அலசி ஆராய்ந்து நீர் பார்க்கும்படியா ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற வாலிப பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து சீக்கிரத்தில் தங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. எவ்வளோ காரியங்களை உபவாசத்தோடு கண்ணீரோடு ஆண்டவரே பல கூடுகைகளிலே பங்கு பெற்று பெற்று கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு அவைகளெல்லாம் இழந்து போய் இருப்பார்கள் என்றால் ஆண்டவர் உணர்த்துங்க. வெளிப்படையாயிருக்கிறதை நம்பி ஏமாந்து விடாதபடிக்கு உள்ளாக தனக்குள் இருக்கிறதை காணக்கூடிய மனக்கண்களை திறந்து விடும்படியா ஜெபிக்கிறேன். இந்த ஜனத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவசரமான முடிவெடுக்க வேண்டும் என்று பல காரியத்தை அவசரமாய் தீர்மானித்தது போல இன்றைக்கு உயிரோடு இருந்தும் செத்தவன் என்று பெயர் கொண்டிருக்கிறாய் என்று இயேசு சொன்னதினால் சீக்கிரமாய் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி விடுங்கள். தேவனிடத்தில் திரும்பி விடுங்கள். வெற்றியாய் வாழ்வீர்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.